வணக்கம், நான் Astrosri ரகுநந்தன் பேசுகிறேன். இப்போ வந்து ஜெம்ஸ்டோன்ஸ் நம்ம கேட்டிருக்கோம் இல்லைங்களா? ஜெம்ஸ்டோன்ஸ் இப்போ எந்த ஜுவல்லரி போனாலும் வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி ஜெம்ஸ்டோன்ஸ் வைக்கிறாங்க. இல்லை அட்வர்டைஸ்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா டைமண்ட் சுக்கிரனுக்கு, அந்த மாதிரி பவிழம் வந்து செவ்வாய்க்கு, இந்த மாதிரி நிறைய இடத்துல கொடுக்குறாங்க. அதுவும் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இப்போ ஜுவல்லரியிலே போனேன்னா அவங்க வந்து உங்கள் ராசி என்னன்னு கேட்பாங்க. ஓகே, நான் மேஷ ராசி, அப்போ உங்களுக்கு இந்த ஜெம் ஸ்டோன் தான் எடுத்து கொடுப்பாங்க, சரிங்களா? இந்த மாதிரி தான் ஜெம் ஸ்டோன்ஸ் வந்து ப்ரொமோட் ஆகிட்டுருக்கு. ஆனால் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு நம்மளுடைய ஜோதிட கன்சல்டேஷனுக்கு வரும்போது கூட நிறைய பேர் கேட்குறாங்க, ஜெம் ஸ்டோன்ஸ் நான் போட்டிருக்கேன், எனக்கு எந்த ரிசல்ட்டும் வரல அப்படின்னு. செகண்ட் வந்து ஜெம் ஸ்டோன்ஸ் போட்ட பிறகு சில விபரீத ரிசல்ட் வந்திருக்கு, அது என்ன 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 காரணம்னு அதுவும் அவங்களுக்கு தெரியறதில்ல. ஸோ ஜெம் ஸ்டோன்ஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு ரொம்ப காஸ்ட்லிங்க. பத்தாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா, ஒரு ஜெம் ஸ்டோன் கேரட்டுக்கு ஏற்ற மாதிரி ஐம்பதாயிரம் ரூபா அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ இவ்வளோ செலவு பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் வரலன்னா அப்புறம் ஏன் அதை போடுறீங்க? இதுதான் நீங்கள் வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். முதல்ல வந்து ஜெம் ஸ்டோன்ஸ்க்கு சில ரூல்ஸ். இப்போ எந்தெந்த ஜெம் ஸ்டோன் எந்தெந்த ராசி நான் இப்போ போக விரும்பலை. நான் பேசிக் அடிப்படை விஷயம் வந்து இதை எஜுகேட் பண்ணுறதுக்காக உண்டான வீடியோ இது. ஜெம் ஸ்டோன்ஸ் அணியும் பொழுது உங்களுடைய ஜாதகத்திலிருந்து லக்னம் பார்க்கணும். அதாவது ராசி கட்டத்தில் லக்னம், லக்னத்திலிருந்து ஒன்று அஞ்சு ஒம்போதாம் இடத்தில் இருக்கின்ற கிரகங்கள் இல்லை அந்த இடத்துல அந்த இடத்துக்கு அதிபதிகளுடைய ஜெம் ஸ்டோன்ஸ் தான் நீங்கள் வேர் பண்ணணும். அது வேர் பண்ணும்போது தான் உங்களுக்கு குட் ரிசல்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும், சரிங்களா? செகண்ட் ஸ்டெப், உங்கள் ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு அந்த மாதிரி இடங்களில் இருக்கின்ற கிரகங்களோ இல்லை அதிபதிகளுடைய ஜெம் ஸ்டோன்ஸ் நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு விபரீத ரிசல்ட் வரும். இது செகண்ட் ஸ்டெப்பு நீங்கள் புரிய வேண்டியது. தேர்ட் ஸ்டெப்பு வந்து ஜெம் ஸ்டோன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஜெம் ஸ்டோன்ஸில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அதை வந்து நியூட்ரலைஸ் பண்ணும். ஜெம் ஸ்டோன்ஸ் இப்போ வந்து இப்போ ஜெம் ஸ்டோன் போடுறவருக்கு அவருடைய எனர்ஜி அந்த ஜெம் ஸ்டோன்ஸில் இருக்கும். ஜெம் ஸ்டோன்ஸ் அந்த மோதிரத்தில் போடுவாங்க இல்லைங்களா, அவர் எடுத்து கொடுக்கும்போது அவருடைய ஸ்வெட்டு அந்த மாதிரி இல்லை உள்ளே வந்ததுன்னா அதுவும் வந்து it creates negativity. Second வந்து ஜெம் ஸ்டோன்ஸ் எடுக்கும்பொழுதும் சில கர்மாக்கள்லாம் உருவாயிருக்கும், அந்த அதெல்லாம் வந்து அந்த ஜெம் ஸ்டோன்ஸ் அப்சார்ப் ஆகும், புரிஞ்சுங்களா? அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெம் ஸ்டோன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நியூட்ரலைஸ் பண்ணும். அது நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு எப்படின்னா அந்த பஞ்சகவியத்தில் எடுத்து போடலாம், இல்லை நீங்கள் வந்து பாலில் எடுத்து போடலாம், அதுக்கப்புறம் வந்து சால்ட் டர்மரிக்கில் வந்து வாஷ் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் இருக்குது அதை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு பிரார்த்தனை, அந்த கிரகத்தினுடைய மந்திரத்தையோ இல்லை காயத்ரியோ சொன்ன பிறகு நீங்கள் ஜெம் ஸ்டோன்ஸ் ஓன் பண்ணால் அப்போ தான் உங்களுக்கு அந்த ரிசல்ட் வர ஆரம்பிக்கும், சரிங்களா? ஸோ பிளைண்டாக ஜெம் ஸ்டோன்ஸ்னு எடுத்த எடுப்பில் வந்து போகாதீங்க, இது நல்லா யோசிச்சு பண்ணும். இன்னொரு முக்கியமான பாயிண்ட் எப்படின்னா, ரைட் ஹேண்டில் சில ஜெம் ஸ்டோன்ஸ் வேர் பண்ணுற எஃபெக்ட் இருக்கும், லெஃப்ட் ஹேண்டில் சில ஜெம் ஸ்டோன்ஸ் வேர் பண்ண எஃபெக்ட் இருக்கும். அதாவது சில கிரகங்கள் ராகு கேது இதெல்லாம் it is best to be worn on the left hand side, left hand side ஃபிங்கர்ஸில். சில சுப கிரகங்கள் வந்து அதாவது சுக்கிரன் குரு அவங்களதெல்லாம் வந்து ரைட் ஹேண்டில் வேர் பண்ணால் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும். அப் அதுவும் இல்லாமல் எந்த கிரகங்களுடைய ரிசல்ட் நல்லா வரும் பார்த்தீங்கன்னா, நீச்சமடைஞ்ச கிரகங்கள். ஒரு கிரகம் வந்து நீச்சம் அடைஞ்சிருக்குன்னு வைங்க. ஃபார் எக்ஸாம்பிள் குரு வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கு மகரத்தில். அப்போ குருவுடைய ஜெம்ஸ்டோன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வர ஆரம்பிக்கும். இது வந்து அதாவது எல்லோ சஃபயர் அந்த மாதிரி இருக்குது குருவுடைய, அதுக்குண்டான சப்ஸ்டியூட் ஜெம்ஸ்டோன்ஸும் இருக்குது. பட் I'm just telling, இதில் வந்து இதுக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும். ஸோ இப்படி நீங்கள் வந்து இந்த ஜெம்ஸ்டோனை யூஸ் பண்ணும்போது இது செகண்ட் வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, இப்போ நடக்கக்கூடிய தசா புக்தி அந்த தசாநாதனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கக்கூடாது நீங்கள் போட்டிருக்கிற ஜெம்ஸ்டோன். சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சுக்கிர தசை நடந்துட்டு இருக்குன்னு வைங்க. சுக்கிரன் வந்து துலாம்ல இருக்கு. ஓகே, சந்திரன் வந்து மீனத்தில் இருக்குன்னு வைங்க. அப்போ சுக்கிரன்ல இருந்து சந்திரன் வந்து ஆறாம் இடத்துல இருக்கு. ஸோ இப்போ சுக்கிரதசை நடக்கும்போது நீங்கள் சந்திரனுடைய அந்த ஜெம்ஸ்டோன் போட்டால் it will also not do good. So அதனால் இதெல்லாம் அனலைஸ் பண்ண பிறகு தான் ஒருத்தர் வந்து ஜெம்ஸ்டோன் வந்து யூஸ் பண்ணணும். சரிங்களா? இப்போ உச்சத்தில் ஒரு நல்ல கிரகம் இருக்குன்னா திருப்பி நீங்கள் ஜெம்ஸ்டோன் அதில் போட வேண்டிய அவசியம் இல்லை. கிரகங்கள் எதில் பாதிச்சிருக்கோ அந்த கிரகங்களை கரெக்டாக அனலைஸ் பண்ண பிறகு நீங்கள் போடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ரிசல்ட் வரும், இந்த ஜெம்ஸ்டோன் ரிசல்ட். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்க வேண்டிய ஒரு விஷயம் தான் ஜெம்ஸ்டோன். ஏன்னா ஒன்று, நீங்கள் நிறைய காசு செலவு பண்ண போகிறீங்க. செகண்ட் வந்து உங்களுக்கு விபரீதமான ரிசல்ட் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த காசு அதெல்லாம் வந்து நீங்கள் யோசிச்சு தான் ஜெம்ஸ்டோன் அதெல்லாம் நியூட்ரலைஸ் பண்ணி, அதாவது நான் சொன்ன மெத்தடில் நியூட்ரலைஸ் பண்ண பிறகு தான் ஜெம்ஸ்டோனை வேர் பண்ணும். சரிங்களா? இது வந்து ரொம்ப முக்கியமாக பார்த்துருங்க. இதுக்கு வந்து பெஸ்ட் is நீங்கள் ப்ராப்பராக கன்சல்டேஷன் எடுத்து ஜெம் தெரபிஸ்ட் அந்த மாதிரி அதெல்லாம் எடுத்த பிறகு ஜோதிடர் நல்லா அறிஞ்ச ஜோ ஜோதிடர்கிட்ட கேட்ட பிறகு தான் ஜெம்ஸ்டோன் ஒர்க் பண்ணும். இல்லைன்னா விபரீத ரிசல்ட் தான் உங்களுக்கு உண்டாகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நன்றி, வணக்கம்.